Hi friends, today special recipe இன்றைக்கி எல்லா வெஜிடபிள்ஸுமே போட்டு சூப்பரான ஒரு biriyani எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது வந்து நான் நார்மல் ரைஸில் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியான ஒரு biriyani கிடைக்கும். தண்ணி அளவும் நான் கரெக்டாக சொல்கிறேன், நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? தேவையான பொருட்கள் எல்லாமே ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? நம்ம இந்த மாதிரி முன்னாடியே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு செய்யும் போது நம்ம டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு போயிட்டே இருந்துடலாம். ஓகே, என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்கேன் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு மூணு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா தின் ஸ்லைஸாக. அதுக்கப்புறம் மூணு தக்காளி, ஒரு ஏழு பச்சை மிளகாய் போல் ரெண்டாக கீத்தி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ meal maker வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம், சரிங்களா? அதை தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா, carrot, beans, அதுக்கப்புறம் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். கல் உப்பு, தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் அந்த கரம் ஸ்பைசஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை, மராத்தி முக்கு, ஏலக்காய் எல்லாமே. அதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய், அரிசி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரிசி வந்து நான் நாலு டம்ளர் எடுத்திருக்கேன், சரிங்களா? இரநூறு எம்எல் அளவு இருக்கு இல்லையா, அதுக்கு நாலு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, அது ஊறட்டும். இப்போ நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் பண்ணி காட்ட போகிறேன். நம்ம குக்கரில் செய்யும்போது ரொம்ப ஈஸியாக நமக்கு வேலை முடியும். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் நெய்யுமே ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா என்ன வேணும்னா நீங்கள் அதுவுமே ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, மராத்தி மூக்கு, பிரிஞ்சி இலை எல்லாமே. கொஞ்சம் இது வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து அந்த கிராம்பெல்லாம் வந்து வெடிக்கும், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். பொரிஞ்சதுக்கப்புறமா அதை நம்ம நறுக்கி வச்சுருக்கிற மூணு வெங்காயத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணுன்றதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஓகே, அதை நல்லா கொஞ்சம் வதங்க ஆரம்பிக்கும் போதே நான் வந்து கீத்தி வச்சுருக்கேன் பச்சை மிளகா, ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா அதையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா தனி மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அதுவுமே இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம முன்னாடியே சேர்க்கும் போது நமக்கு கலர் நல்லா எடுத்து கொடுக்கும், அதனால தான். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பச்சை வடை போனதுக்கப்புறமா மூணு தக்காளியை வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையுமே இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நமக்கு நம்ம வதக் வதக்கணும் இதை, சரிங்களா? அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகே, இது நல்லா வதங்கிருச்சு. இப்போது நான் இது கூடவே இப்போ என்ன ஆட் பண்ணிக்கிறேன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து carrot, beans, meal maker தான் ஆட் பண்ண போகிறேன் இன்றைக்கி. நீங்கள் வந்து இதில் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம், காலிஃப்ளவர் ஆட் பண்ணுறதா இருந்தால் கடைசியில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பட்டாணிலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நான் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
நம்ம இந்த மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸும் இந்த மாதிரி போட்டு செய்யும்போது எல்லாருமே இது வேண்டான்னு ஒதுக்க மாட்டாங்க, சேர்த்தே சாப்பிட்ருவாங்க. அதனால் இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நான் இதில் வந்து தயிருமே ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னா நீங்கள் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, சரிங்களா? இதில் ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை அதில். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி அரிசி சேர்க்கும் போது அப்போ நம்ம அளந்து ஊற்றிக்கலாம், ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் நான் meal maker வந்து நல்லா ஊ ஊறி இருந்ததுலேயே அதை நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கணும். ஓகே, நமக்கு எவ்வளோ வெஜிடபிள்ஸ் வேணுமோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஓகே, இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பை நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இப்போ நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த வெஜிடபிள்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சால்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன், ஓகேவா? ஓகே, இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் வந்து தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து இந்த டம்ளர் அளவுக்கு தான் அரிசி எடுத்திருக்கேன், நாலு டம்ளர் அளவுக்கு. அப்போ நான் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை கணக்குக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன், சரிங்களா? அப்படின்னா ஆறு டம்ளர் தண்ணி வரும். ஆறு டம்ளர் தண்ணி நான் ஊற்றிட்டேன். ஓகே, இப்போ வந்து தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து கொதி வந்ததும் நீங்கள் வந்து அரிசி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இது லைட்டாக கொதி வரும்போதே நம்ம வந்து குக்கரை மூடி வச்சிடலாம், சரிங்களா? ஓகே, இப்போ நான் உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு காரம் வேணும்னா இந்த டைமில் நீங்கள் கா பொடி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், மிளகாத்தூள். ரெண்டு விசில் போ விட்டாலே போதும், நமக்கு வந்து சாப்பாடு வந்து அப்போ தான் நமக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு விசில் அப்புறம் ஏரும் அடங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொல பொலன்னு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். எப்போவுமே நம்ம குக்கரில் ரைஸ் செய்யும்போது அதை நம்ம அந்த குக்கர்லேயே அப்படியே வச்சிடக்கூடாது. நம்ம கொஞ்சம் கழிச்சுலாம் சாப்பிடும்போது நமக்கு அது கட்டி கட்டியாக தான் நமக்கு அதை எடுக்க முடியும். அதனால் எப்போவுமே சரி இந்த மாதிரி நீங்கள் குக்கரில் செய்கிறீங்க அப்படின்னா நம்ம அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? ஓகே, நமக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கும் அப்போ கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நான் அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். சூப்பரான ஒரு பிரிஞ்சி நமக்கு ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லையா? இதுக்கு வந்து நமக்கு தயிர் பச்சடி மட்டுமே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அப்புறம் முட்டை தொக்கு அதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது கூட நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தயிர் பச்சடி அதுக்கப்புறம் அவிச்ச முட்டையோடு தான் இன்றைக்கி நாங்கள் இதை சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, வீடியோ பிடிச்ச லைக் பண்ணிவிட்டு அப்படியே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Bye friends.